பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஒன்று குறிப்பேடு புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று. செல்வமும் ஆட்சியும் உம்மிடமிருந்தே வருகின்றன. நீரே அனைத்தையும் ஆள்பவர். ஆற்றலும் வலிமையும் உம் கையில் உள்ளன. எவரையும் பெருமைப்படுத்துவதும் வலியவராக்குவதும் உம் கையில் உள்ளன. இப்பொழுது எங்கள் கடவுளே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தி உம் மாட்சிமிகு பெயரை போற்றுகிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காண்பதற்காக, அதிகாலையிலே அவரை பார்ப்பதற்காக, அவரோடு பேசுவதற்காக, அவரில் மகிழ்ச்சி கொள்வதற்காக, அவரை பெருமைப்படுத்துவதற்காக, அவரை துதித்து ஆராதிப்பதற்காக, அவருடைய மாட்சியை காண்பதற்காக நீங்கள் தேடி வந்திருக்கிறீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தன்னை தாழ்த்தி ஒரு அடிமையின் உருவை ஏற்றுக்கொண்டு உங்களை தேடி உங்களுடைய குடும்பத்திலே உங்களுடைய உள்ளத்திலே கடந்து வந்திருக்கின்றார். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துவோம். அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைத்து அவரை துதித்து ஆராதித்து போற்றக்கூடிய பிள்ளைகளாய் நம்மை மாற்றிக்கொள்வோம். ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபத்தில் இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் செய்த அற்புதங்களை நினைத்து நன்றி கூறுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை இன்னும் மகிமைப்படுத்துவார், மேன்மையாக வைப்பார். பிரியமானவர்களே, யாரை பெருமைப்படுத்துகின்றோம் இந்த உலகத்திலே என்பதை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவரை பெருமைப்படுத்துகிறோமா, அல்லது யாராவது ஒருவர் நமக்கு சிறிய உதவியை செய்துவிட்டால் அவர்கள் பின்பாக சென்று அவர்களுடைய பெரு அவர்களை பெருமைப்படுத்தி அவர்களுக்கு துதி பாடல்கள் பாடி அவர்கள் முன்பாக தூபம் காமித்து காமித்து கொண்டு நாம் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோமா என்பதை இந்த நாளிலே சுய ஆய்வு செய்து பார்க்கும்படியாக ஆண்டவர் உங்களை அழைக்கின்றார். ஏனென்றால் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, எல்லா செல்வமும் எல்லா மேன்மையும் ஆண்டவராகிய கடவுளிடம் இருந்துதான் வருகின்றன. அவரே அனைத்தையும் ஆள்கிறவராகவும் அவரே ஆற்றலும் வலிமையும் உடையவராகவும் எவர் இருக்கின்றார். எவரையும் பெருமைப்படுத்தும் வலியவராகவும் உம் கையில் உள்ளார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் யாருக்கு நாம் முதல் மரியாதை செலுத்த வேண்டும்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் முதல் மரியாதை செலுத்தி தந்தை கடவுளை பெருமைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் புனிதர்கள் வழியாக ஜெபி ஜெபிக்கிறீர்கள், அன்னை மரியாள் வழியாக ஜெபிக்கிறீர்கள், புனித சூசையப்பருடைய உதவியை நாடுகிறீர்கள், எல்லாம் சரிதான். ஆனால் நீங்கள் பெருமைப்படுத்துவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டுமே என்பதை உணைந்து உணர்ந்திருக்க வேண்டும். எனவேதான் அவரை நீங்கள் மேன்மைப்படுத்த படுத்த, அவரை மாட்சிமைப்படுத்த படுத்த அவர் உங்களை மாட்சிமை பெற செய்வார், உங்களை உயர்த்துவார், உயர்ந்த இடங்களில் உங்களை அமர்த்துவார். பிரியமானவர்களே, குழந்தை இயேசு கோயில்களிலே ஒரு வாக்கியம் எழுதப்பட்டு இருக்கும், நீ என்னை மகிமைப்படுத்த படுத்த நான் உன்னை மகிமைப்படுத்துவேன் என்றும் எழுதி வைத்திருப்பார்கள். ஏனென்றால் இது அந்த குழந்தை இயேசுவே தன்னுடைய வாயினால் அறிக்கையிட்ட அந்த வார்த்தை என்பதை நாம் விசுவசிக்கின்றோம், திருச்சபை நம்புகின்றது. அதுதான் உண்மை அன்பார்ந்தவர்களே. எனவே நாம் இதுவரை மனிதர்களை பெருமைப்படுத்தி இருக்கலாம். நீங்கள் பெருமைப்படுத்திய நபர்களை நினைத்து பாருங்கள், நீங்கள் உதவி செய்த நபர்களை நினைத்து பாருங்கள். அவர்கள்தான் உங்களுக்கு எதிராக குதிங்காலை தூக்கி இருப்பார்கள், அவர்கள்தான் உங்களுக்கு துரோகியாக மாறியிருப்பார்கள், அவர்கள்தான் உங்களை ஏளனப்படுத்தி இருப்பார்கள், அவர்கள்தான் உங்களை பற்றி தவறாக பேசியிருப்பார்கள், அவர்கள்தான் உங்களை வெட்கி தலை குனிந்து நடக்கும்படியாக செய்திருப்பார்கள். எனவே மனிதன் மீது நம்பிக்கை வைப்பதை விட கடவுள் மீது நம்பிக்கை வைப்பது நலம் என்று சங்கீதம் நூற்றி பதினெட்டிலே தாவீது அழகாக சொல்லுகின்றார். எனவே வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவர் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து ஆண்டவரை மட்டுமே போற்றி புகழ்ந்து ஆண்டவருடைய வழியில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்மை உருமாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை அழைத்திருக்கின்றார். பிரியமானவர்களே, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரே நீரே என் கடவுள், நான் உம்மை மேன்மைப்படுத்துவேன், உன் பெயரை போற்றுவேன், நீர் வியத்தகு செயல்கள் செய்தவர். எனவே நெடுநாளாய் நீர் தீட்டியுள்ள திட்டத்தை திண்ணமாகவும் உறுதியாகவும் நிறைவேற்றியுள்ளீர் என்று அழகாக அவருக்கு புகழ் பாடல் பாடுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஒரு இறைவாக்கினராக இருக்கலாம், பெரிய ஒரு அர அரசியல் தலைவராக இருக்கலாம், அரசாங்கத்தில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு நிலைமையில் இருக்கலாம், அல்லது நீங்கள் இராணுவத்தில் பணி செய்து கொண்டு இருக்கலாம், சாதாரண ஒரு டீச்சராக இருக்கலாம், அல்லது ஒரு சாதாரண கூலி வேலை செய்யக்கூடிய நபராக இருக்கலாம். எல்லா விதமான வேளையிலுமே எல்லா நேரங்களிலுமே ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும், ஆண்டவரை பெருமைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. எனவேதான் நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அவரை மாட்சிமிகு பெயரை போற்றக்கூடிய வேளையிலே அவர் நம்முடைய பெயரை விளங்க செய்வார். யோசுவா ஆறாவது அதிகாரத்திலே ஒரு நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. எரிகோ என்கின்ற பட்டணத்திற்குள் இஸ்ரவேல் மக்களை யோசுவா வழிநடத்தி செல்ல வேண்டும். அவர்களுக்கு தடையாய் இருப்பது அங்கு இருந்த எரிகோ சுவர். அந்த எரிகோ சுவரை அவர்கள் தாண்ட வேண்டும் அல்லது அதை உடைக்க வேண்டும். ஆனால் அது கடினம், அது ஒரு கடுமையான ஒரு சுவர். அதை தாண்டாமல் ஆண்டவர் வாக்களிக்கப்பட்ட அந்த இடத்திற்குள் கடந்து செல்ல முடியாது. எனவே யோசுவா கடவுளை நோக்கி செபிக்கின்றார், கடவுளோடு பேசுகின்றார். கடவுளும் அவருக்கு ஒரு அறிவுரையை சொல்லுகின்றார். பாருங்கள், ஆண்டவரை துதிக்கக்கூடியவர்கள், ஆண்டவரை பெருமைப்படுத்தியவர்களை அவர் நியமிக்க வேண்டும். அவர்கள் எக்காலம் முழங்கி ஏழு முறை அந்த சுவரை சுற்றி வரக்கூடிய வேளையிலே அங்கு இருக்கக்கூடிய மக்களை அழித்துவிட்டு அந்த இடத்தை சொந்தமாக்கி கொள்ள முடியும் என்கின்ற ஒரு அழகான திட்டத்தை கொடுக்கின்றார். யோசுவா ஆறாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஏழு குருக்கள் கொம்புகளால் ஆகிய எக்காலங்களை பேழைக்கு முன் ஏந்தி செல்லட்டும் என்று சொன்ன வேளையிலே யோசுவா அவ்வாறு செல்லுகின்றார். ஏழாவது நாட்கள் ஆர்ப்பரித்து எக்காலம் முழங்கப்படுகின்றது. எரிகோ சுவர் தானாக உடைந்து விழுகின்றது. ஆம் பிரியமானவர்களே, அதை ஆழ்வாராய்ச்சி செய்தவர்கள் சொல்லுகிறார்கள், உள்புறம் இருந்த அந்த சுவர் உடைக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் ஆண்டவர் தன்னுடைய சேனையாக இருக்கக்கூடிய வான தூதர்களை அனுப்பி அந்த எரிகோ சுவரை அவர் உடைத்து தள்ளினார். எனவே இந்த நாளிலே உங்களுக்கு எதிராக தடைகள் இருக்கலாம், மனிதர்களை பெருமைப்படுத்தி படுத்தி சோர்ந்து போய் இருக்கலாம், உற்சாகத்தை இழந்து போய் இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், கவலையோடு இருக்கலாம், என்னுடைய வாழ்க்கை முடிந்து போய் விட்டதே இந்த மனிதரால் என்று சொல்லி நீங்கள் ஏங்கிக் கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் புதியதாக்க போகின்றார். ஆண்டவரை துதியுங்கள். சோர்வு வந்துவிட்டால் ஒரு ஐந்து நிமிடம் இருந்து ஆண்டவரை துதியுங்கள். உங்களுடைய முழு மனதோடு ஆண்டவரை துதியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே வியத்தகு செயல்களை செய்வார். திருப்பாடல்கள் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரே என் முழு இதயத்தால் உம்மை புகழ்வேன், வியத்தகு உம் செயல்களை எல்லாம் எடுத்துரைப்பேன் என்றும் சங்கீத ஆசிரியர் தாவீது பாடுகின்றார். சோர்வுற்ற நேரத்திலெல்லாம் ஆண்டவரை துதித்த பொழுது ஆண்டவருடைய மகிமையும் மாட்சியும் அவர் பார்த்தார். எனவே மனிதர்களை பெருமைப்படுத்தியது போதும், கடவுளை பெருமைப்படுத்துவோம், ஆண்டவருடைய வழியில் நடப்போம். இப்பொழுது சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரை பெருமைப்படுத்தி அவர் செய்த வியத்தகு செயல்களை அறிக்கையிட்டு ஜெபிப்போமா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நாங்கள் உம்மை தேடி வருவதற்கு முன்பாக நீர் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது உன்னதமான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புகின்றீர். ஆனால் உம்மை விட்டு நாங்கள் வழி விலகி சென்று மனிதர்களை பெருமைப்படுத்தி எங்களுடைய சுய நலத்திற்காக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலும் கூட எங்களுக்குள் இருக்கக்கூடிய சுயநலம் அற்று போகும்படியாக, மனிதர்களை பெருமைப்படுத்தி வாழ்ந்த நாட்கள் போகும்படியாக, என் ஆண்டவரை மட்டுமே பெருமைப்படுத்தி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதுவரை தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்த அனைத்து காரியங்களுமே எந்த ஒரு காரியமும் பயனுள்ளதாக இல்லை. இந்த நாள் முதல் என் ஆண்டவர் கொடுத்த வார்த்தையின்படி வாழ்ந்து எங்களை அர்ப்பணித்து என் ஆண்டவரை பெருமைப்படுத்தி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கின்றேன். நீர் கூட கூட இருந்து செயலாற்ற போவதற்காக நன்றி. கூட இருந்து ஆசீர்வதித்து பலப்படுத்தி எங்களை உயர்த்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். ஆண்டவரை பெருமைப்படுத்துவோம், ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இப்பொழுது அவர் தரும் மாட்சிமையையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.